Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் vlog தாங்க. அதாவது கிச்சன் க்ளீன் பண்ண போகிறேன். எதுக்காக இந்த க்ளீனிங் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணத்தோடு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன ஆயில் பாட்டிலு, அப்புறம் இந்த உப்பு ஜாடி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜன்னலில் வச்சுருக்கிற இந்த தவாலாம் இன்றைக்கி எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண போகிறோம். என்ன திடீர்னு க்ளீனிங்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு உருப்படியான நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுக்காக ஃபஸ்ட்டு வீட்டை க்ளீன் பண்ணி விட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த க்ளீனிங். அதுக்காக எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. இந்த ஜன்னலில் மாட்டியிருக்கிற தவாலாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஏதோ ஒரு தவா மாட்டி வைக்கலான்னு பார்த்தா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மாட்டி இப்போ ஜன்னலையே மூடி வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் இந்த இடத்தையெல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் உள்ளே வர மாதிரி நம்ம செட் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எல்லா கழுவும் செய்யணும். ஏன்னா யூஸ் பண்ணுறோமோ பண்ணலையோ கொஞ்சமாவது பிசுக்கு இருக்கத்தான் செய்யும். ஃபஸ்ட்டு ஆயில் பாட்டிலெல்லாம் கழுவி கொண்டு போய் வெளியில் காய வச்சாச்சு வெயிலில். இப்போ உப்பு ஜாடியெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். அடுத்தது இதை கழுவணும். இந்த உப்பு கவரெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு சர்க்கரையெல்லாம் இப்படி கட்டி வச்சுடுவேன். இது வெயிலில் காய வச்சுருக்கிறதெல்லாம் திருப்பி வச்சிட்டோம்னா உள் பக்கமும் காஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த ஏதாவது காற்றுக்கு மண்ணுக்குன்னு படுதுன்னா கால் தொடச்சி மட்டும் வச்சிடலாம். பளிச்சு நீட்டாக இருக்கும். வெயிலில் காய வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ இந்த கிளாஸ் டம்ளர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஸ்டாண்டில் வச்சுருந்து அந்த ஸ்டாண்ட்லேருந்து வடிகிற தண்ணியெல்லாம் இதுலேயே வடிஞ்சு வடிஞ்சு அது ஒரு மாதிரி உப்புக்கரை மாதிரி படிஞ்சிருச்சு. அதனாலேயே யூஸ் பண்ணாததையெல்லாம் கழுவுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் அப்படியே அந்த நம்ம யூஸ் பண்ணுற சமையல் திட்டு, அப்புறம் அந்த டைல்ஸு இதெல்லாம் நல்லா சோப்பு நார் போட்டு நம்ம வந்து வாரம் வாரம் க்ளீன் பண்ணுறதுங்கும் போது கை எட்டுற மாதிரி க்ளீன் பண்ணுவோம். ஆனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி இப்படி ஃபுல்லாக டீப்பாக தொடச்சி சர்ஃப் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணால் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். காற்றுக்கு அங்கே வேறு பின் கதவு இருக்கிறனால காற்று நம்ம எண்ணெய் பிசுக்கு சமைக்கிறோம் இல்லையா, நல்லா பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தொடச்ச தேய்ச்சி கழுவும் போது தான் தெரியுது எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு அதில். சரி, என்ன ஒரு முக்கியமான முடிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன். ஏன்னா வீட்டில் சும்மாவே இருக்கிறது சரிப்படலை, அதனால் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிஸ்னஸ் மைண்ட் செட்டப்பில் தான் இருந்தேன். ஆனால் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வீட்டில் விட மாட்டாங்க. அதாவது போனால் 9 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு வீட்டுக்குள்ளே வர மாதிரி, பேசாமல் அமைதியாக போய் வேலை செஞ்சுட்டு உட்காந்த இடத்துல செய்கிற மாதிரி வேலைக்கு போகிறதுன்னா ரொம்ப அலைச்சல் பட்டுக்கிட்டு கேட்ரிங் பண்ணுற அது இதுன்னு சொல்லிட்டுலாம் செய்யறதுக்கு அலௌடு இல்லை. அதனால் சரின்னு சொல்லி இந்த முடிவுக்கு வந்தாச்சு. நான் வந்து ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷமாக வேலைக்கு போயிட்டுருந்தேன். குழந்தைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஒரு அதை என்ன சொல்கிற ஒரு 26 வயசுலேருந்து ஒரு 5 வருஷம் வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் வீட்டில் தான் இருந்தேன். இந்த கொரோனாக்கு அப்புறம் வீட்டில் இருந்தேன்.
சரி, இப்போது கொஞ்சம் பசங்க வளர்ந்துட்டாங்க. காலையில் அவங்க 3 பேரும் 8:30 மணிக்கு போயிட்டா 5:30 மணிக்கு தான் 3 பேருமே வருவாங்க. அந்த 5:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு வேலை இருக்கான்னு கேட்டால் இல்லை. நமக்கும் வீட்டில் இருந்து இருந்து ரொம்ப பிரச்சனைகளும் போரும் அடிக்குது. இருக்கிற பிரச்சனையை தீர்க்கலாங்கிற வேண்டி வேலைக்கு போகிறது நல்லதும் கூட அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ நமக்கு ஒருத்தவங்க வேலை கொடுத்துட்டாங்க, அதனால் வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம நல்லா க்ளீன் பண்ணல. அந்த ஆயில் பாட்டிலு உப்பு ஜாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கசகசன்னு இருந்தது. எப்போன்னா தீபாவளிக்கு முன்னாடி கந்த சஷ்டிக்கு தான் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அதுவும் டீப்பாக க்ளீன் பண்ணல, ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ணினேன். அதனால தான் சரி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா நான் வந்துடுவேன் 5:30 மணிக்கு அவங்க வருவாங்கன்னா 6:15க்கெல்லாம் நானும் வந்துடுவேன். ஒரு 3/4 மணி நேரம் அவங்கள விட்டுட்டு போகிறேன் வீட்டில். அதுக்கோசரம் என் பையன் அதான் கேட்டான், ஏம்மா வேலைக்கு தானே போகிற, 6 மாதம் வீட்டை விட்டால் போகிற அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எல்லாமே பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா நமக்கு வெள்ளிக்கிழமைக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் நம்ம கிருஷ்ணர் பொம்மை வச்சுருக்கிற டேபிள், அவங்க பசங்க எழுதுகிற ரைட்டிங் டேபிள் எல்லாமே ஒற்றை தட்டி தூசு தட்டி சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்து நீட் பண்ணி வச்சாச்சு. அதனால் எப்படியோ வீடு ஃபுல்லாக நீட் பண்ணி அவங்க கையில் ஒப்படைச்சிட்டா நான் இல்லாமல் அந்த 3/4 மணி நேரத்தை அவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இனிமே வரப்போகிற வீடியோவும் பார்த்தீங்கன்னா வேலைக்கும் போயிட்டு நான் எப்படி வீட்லேயும் மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி போடுவோம். ஏதோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஒரு காலத்தில் சுறுசுறுப்பாக வேலைக்கு போயிட்டு வீட்டை பார்த்துட்டு இருக்கும்போதெல்லாம் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலை. இப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் டல்லாக போயிட்டுருக்கிற டைமில் இந்த சேனலை வச்சு நான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னு தெரியல. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா போகும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாகவும் இருக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டை பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.